Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி பண்ணலாம், பேச்சுலர் ஸ்டைலில் பண்ணலாம். அதாவது வீட்டில் எந்த இதுவுமே அரைக்காம கடையில் கிடைக்கும் இல்லையா, அந்த பொடி வச்சு அவங்க பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயே நம்ம அதை செஞ்சு வச்சிருக்கிறோம். ஸோ நீங்கள் இல்லை அப்படின்னா கடைகளில் வாங்கிக்கோங்க. வாங்க வெஜிடபிள் பிரியாணி ஆஃப் அன் ஹவரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சாச்சு. இந்த நெய் காமிக்கணும்னு நினச்சேன் பாருங்கள். ஏற்கனவே இப்போ தான் நெய் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்குற மாதிரி பாருங்களேன், அடியில் நல்ல எல்லோ கலரில் தங்கிருச்சு பாருங்கள். இதுதாங்க ஒரிஜினல். இப்போ வந்து இன்றைக்கி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக். நான் உங்களுக்கு வாட்ச் கட்டியே வந்து இது பண்ணுறேன். என்கிட்ட வந்து அலாரம் கிளாக் வந்து இப்போல்லாம் இல்லை இல்லையா, அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு. நீ ஒன்று வாங்கி வச்சுட்டு காமிக்கிறேன். ரமேஷ் பாலன் அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் டைமிங்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி போடுறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ பாருங்கள், வாட்ச் கட்டியிருக்கேன். டூ ஓ கிளாக் ஆகுது. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்பயுமே குக்கரில் கீழே வந்து பாருங்களேன், தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்படி ஆவியான காற்று இப்படி வரணும். வந் வரும்போது நீங்கள் எண்ணெயோ நெய்யோ ஊற்றுனீங்கன்னா பிரியாணி வந்து அடிப்பிடிக்காதுங்க. ஸோ இதில் நெய் ஊற்றுறேன். இன்னைக்கு வந்து பேச்சுலர் பிரியாணி பண்ண போகிறோம். அதாவது எதையுமே அரைக்காம கடையிலேருந்து வாங்கி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ண போகிறோம். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பேச்சுலராக இருக்கீங்க, எனக்கும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ஈஸியாக பண்ணுற மாதிரி டிஷ்ஷஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கல்பாசி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு கொஞ்சம் இதாகட்டும், ஸ்மெல் வருது. இந்த டயத்தில் இப்போது ஆனியன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சேர்த்துட்டு இப்போது ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஹாட்டாக இருக்குங்க, கை எப்படி வச்சிருக்கிறது. நான் உடல் உடலை எடுத்துடுறேன். இப்போ ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் பண்ணுறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அரைச்சிட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிருச்சு, டூ ஓ கிளாக் ஆயிருச்சு. இன்னைக்கு வெ வெளியே அவுட்டிங் போயிருந்தோம், சரி லேட் ஆயிருச்சு. வெளியில எதுவும் வாங்கலாம். சரி வீட்டில் காய்கறிகள் நிறையா இருக்குது, அதை வச்சு பிரியாணி சீக்கிரம் பண்ணிடலாம் இந்த ஹரிபரிலையும். சரி வீடியோ எடுக்கலாம்னு தோணுச்சு, அதனால தான் எடுக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பேச்சுலராக இருந்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கிடைக்குதுங்க, நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அரைக்கிற அரைக்க முடியலை அப்படின்னா சில பேர்கிட்ட மிக்சி இருக்காது இல்லையா, பேச்சுலராக இருக்கிறவங்களுக்கு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பச்சை வாடை எல்லாமே போயிருச்சு. இப்போ நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கலாம். காய்கறி எடுத்து போடுறதுக்கு எப்படி இந்த கை எடுத்துதாகணும், நான் எடுத்து போட்டுட்டு அப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, கேரட் ஒரு ரெண்டு கேரட் நறுக்கி வச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் இல்லை, இன்னைக்கு வந்து பட்டாணி இருந்துச்சு, அதை உரிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு மூணு காயை வச்சு தான் இன்னைக்கு பண்ண போறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பீன்ஸோட விலை ரொம்ப கூட இருந்துச்சுங்க. கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப அது கூட தெரிஞ்சது. சரி ஓகே, பட்டாணி சீசன் அப்போ தானே கிடைக்கும், அதே வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ இந்த மாதிரி சீசன் காய் நம்ம யூஸ் பண்ணோம்னா விலையும் கம்மியாகும், அந்தந்த சீசனுக்கு அந்தந்த சத்து கிடைச்ச மாதிரியும் இருக்கும். ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பவுடர் ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா அதை வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இது வந்து செய்கிற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் ஒரு கிட்ஸ் அப்படி சாப்பிட்லாங்க. மூணு பேர் சாப்பிட்ற அளவு தான் சொல்ல போனால், கொஞ்சம் கூடுதலாகவே தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிரியாணி மசாலா சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் இதோட சீக்ரெட் இன்னும் கொஞ்சம் டேஸ்டா வரணும் அப்படின்னா இதுல கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். சிக்கன் குழம்புல போடுவோம் இல்லையா, அந்த மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே ஹோம்மேடு தான், ரெண்டு பவுடருமே ஹோம்மேடு தான். சப்போஸ் நீங்க வந்து வீட்டில் இந்த மாதிரி பண்ண முடியாது, மிக்சி இல்லை, பேச்சுலரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஆச்சியில வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஆஃப் டீஸ்பூன் மட்டும் சேர்க்க போகிறேன், குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணியை ஊற்றி அரிசி ஊற்றி அரிசி போட்டுடலாங்க. அரிசி ஏற்கனவே காய் கட் பண்ணும்போதே நான் என்ன பண்ணிட்டேன்னா ஊற வச்சிட்டேன். காய் கட் பண்ணுறதுக்கு ஒரு எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு. ஸோ டென் மினிட்ஸ் அது ஊறிட்டு இருக்குங்க. ஏற்கனவே நல்லா வாஷ் பண்ணிட்டு அதை ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டேன். இப்போ நான்
இப்போ நான் எடுத்துருக்கிற ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் தண்ணி வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு டென் மினிட்ஸாக ஊறிட்டு இருக்குங்க. சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ காய் கட் பண்ணுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ், இப்போ வதக்கியிருக்கோம்ல, இப்போ ஒரு டென் மினிட்ஸ் ஆகும், மொத்தம் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதினா தழை மட்டும் மறந்துட்டேன். இது கொதிக்கட்டும், அதுக்குள்ளே வாஷ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம புதினா தலையும் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஊற வச்சிருக்கிற அரிசியை இதில் சேர்த்துடலாம். சீரக சம்பா ரைஸ்க்கு வந்து one and half glass water வந்து கரெக்டாக இருந்ததுங்க.
எல்லாமே உள்ளே சேர்த்தாச்சு. அரிசியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கொதி வரவும் மூடி போட்டு மூடிடலாம். மூணு விசில் வந்துச்சுன்னா ரெடி ஆயிருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணியை குடிச்சு பாருங்கள். உப்பு உரப்பு எல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் மல்லித்தலையை நம்ம சேர்த்துடலாங்க. வாஷ் பண்ணி வச்சாச்சு. இந்த முன்னாடியே எடுத்து வைக்க மறந்துட்டேன். சம்டைம் இப்படி தான் மறந்துடுது. சேர்த்தாச்சு. மிக்ஸ் பண்ணி விடுங்க. டைம் பார்த்துடலாம். தெரியுதா? ரெண்டே ஹால் ஆகுது. அவ்வளோதான். மூடி போட்டு மூடிடலாம். அது மூடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டீங்க அப்படின்னா கம கமன் ரெடி ஆயிருங்க. ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். ஸோ ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு. மூடி போட்டு மூடிடலாம். இன்னைக்கு தம்லாம் வைக்க போகிறதில்ல. இது வந்து உள்ளே கூடி மாட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் இது சேஃபுன்றாங்க. சரி, ஓகே. ஸோ விசிலும் போட்டாச்சு. இப்போ டைம் பார்த்துருவோம். ரெண்டே கால் ஆகுது. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வச்சாச்சு. பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பிரியாணி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம கமன் வாசனை வருது. நம்ம ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், ரெண்டரைக்கு முடிச்சிட்டோம். Half an hour biryani, bachelor biryani ready ஆயிடுச்சுங்க.
பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா மேலாப்பில் நெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. நான் மேலே புதினாத்தலை மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட பெஸ்ட்டு காம்பினேஷன் ஆனியன் ரைத்தா தான். அதுவும் கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பேச்சுலர்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.